Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இந்த ஆலயம் திருவாரூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் திருத்துறைப்பூண்டியின் மார்க்கத்தில் பயணித்தோம் என்றால் வந்துவிடும். Thirukkollikaadu, இதுதான் இந்த தலத்தினுடைய பெயர். இது தென்கரை தலங்களுள் 115வது தலமாக சம்பந்தரும் அப்பரும் போற்றிய தலம். இறைவன் இறைவி அக்னிபுரீஸ்வரர், அம்பிகைக்கு மிருது பாத நாயகி. அதாவது அவளுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்குமா. ஏன்? எல்லாரும் அவளை வந்து பற்றும் பொழுது, அவளுடைய திருவடி கமலங்களில் சரணடையும் பொழுது அந்த பஞ்சு மாதிரி இருக்கணும். சிற்றடியே சிற்றடியே செம்பவள சிற்றடியே என்னருமை கண்மணியே கண்வளராய் சிற்றடியே என்னருமை கண்மணியே கண்வளராய் சிற்றடியே. வீட்டில் பிறந்த குழந்தைகளுடைய பாதம், பூமி படாத பிள்ளை பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுங்க தான் மிருதுவாக இருக்கும். நம்மளாம் நடக்க நடக்க கால்லாம் அந்த மிருது போய் சொர சொரன்னு ஆகிடும். ஆனால் அம்பிகை அப்படி இல்லை, திருவடி கமலங்களை நமக்கு கொடுக்கின்றாள். பூ போன்ற பாதங்களை அவள் நமக்கு தருவதால் அவளுடைய பெயர் மிருது பாத நாயகி. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே பார்த்தீங்கன்னா பா வடிவத்தில் நவக்கிரகங்களும் இறைவனை வணங்குற மாதிரி இருக்கிறாங்க. அதுலேயும் சனி பகவான் எங்கேயுமே இல்லாத ஒரு கோலம். அது என்ன கோலம்னா கலப்பை ஏந்திட்டு இருக்கார். கலப்பை ஏந்தி பார்க்க மாட்டோம் இல்லையா சனி பகவானை. ஏன்? உழைப்பு, விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக கலப்பை ஏந்திய சனி பகவான். இன்னொரு அழகான விஷயம் இந்த ஆலயத்தை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு வருத்தம் ஏற்பட்டதாம். சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, இதான் வரலாறு. ஆனால் நான் கொடுக்கறத மறந்துடுறாங்க. ஒவ்வொருத்தர் செஞ்ச பாவ தீவினைகளுக்கு தானே நான் கெடுக்கிறேன். அவங்கள வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கிறதே நான் தான். ஒவ்வொரு தடவை தோல்வியிலேருந்து எழுந்துக்க வைக்கிறதும் நான் தான். கொடுக்கறத மறந்துடுறாங்க, கெடுக்கிறத மட்டுமே சொல்கிறாங்களே. என்னை பார்த்து அப்படி பயப்படுறாங்களே, என்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்கல. ஏன்னா அவருக்கு வருத்தம் இருந்ததாம். ஒருவருடைய பாவங்களையும் தீவினைகளையும் குறைப்பதே சனி பகவானின் வேலை. அதனால் அவர் இந்த ஆலயத்தில் வந்து இறைவனை வழிபாடு செய்து உழைத்தாராம். அப்போ சொல்கிறார் இறைவன், கவலைப்படாத, இந்த இடத்துல பொங்கு சனியாக, அனுகிரகம் செய்யும் சனியாக நீ இருக்கணும்.
நவக்கிரக பாதிப்புகள் எதுவுமே இங்கே வராது. ஏன்? இறைவனை அதற்கான வேலைகளை எங்கள் கையெடுத்து செய்யறதுனால நவக்கிரகம் அதனுடைய திசைகளில் இருக்காது. இங்கே எல்லாம் பாவடிவத்தில் இறைவனை வணங்கிய கோலத்தில் இருக்கும். அங்கே போனால் நவக்கிரகங்களோட நாமும் ஒரு பக்தர்களாக இறைவனை வணங்கக்கூடிய தலம்தான் இந்த ஒரு அழகான தலம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 3 மரங்கள். ஒரு ஆலயத்துக்கு ஒரு தல விருட்சமே பெருசு. வன்னி மரம், ஊமத்தை மரம், கொன்றை மரம். மூன்றும் மூன்று பலன்களையும் கொடுக்கின்றது. வன்னி மரம் காரிய தடையை நீக்கி வெற்றியை கொடுக்கும். அதனால தான் நிறைய வன்னி மரத்தடியில் விநாயகரை வைப்பார்கள். ஏன்? விநாயகரை வணங்கும் பொழுது அந்த வன்னி மரத்தையும் வணங்குவோம். அது இந்த ஒரு அழகான பலனை கொடுத்தும். ஊமத்தை மரம் அது என்ன கொடுக்கும்? மனக்கவலையை போக்கிவிடும். கொன்றை மரம் எது? கொன்றைனாலே சிவம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ கொன்றை மரம் சிவசக்தி ஸ்வரூபம். சிவன் மட்டுமா இருக்கார்? சிவத்தில் பாதி இடப்பக்கத்தில் நாயகியும் தானே இருக்கா. அப்போ அந்த கொன்றை மரமானது கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையை மேலோங்க செய்யும். இப்படி 3 மரங்களும் இந்த ஆலயத்தில் 3 பலன்களை கொடுக்கின்றன. அதெல்லாம் விட அழகான விஷயம், நளன் தன்னுடைய பாவத்தை அந்த சனியால் கலியால் ஏற்பட்ட தோஷத்தை திருநள்ளாற்றில் நீக்குகின்றார். சனி தோஷம் விலகுகிறது. விலகினா போதுமா? துன்பம் விலகினா மட்டும் போதாது, அந்த இடத்துல இன்பமும் வரணுமே. அப்ப துன்பத்தை விலக்கிய நள சக்கரவர்த்தி விலக்கிய துன்பத்தோடு இன்பம் பெருகுவதற்காக இங்க வர இந்த கொள்ளிக்காடுன்ற தலத்துல வந்தா கலப்பை ஏந்திய அனுக்கிரகமூர்த்தியாக இருக்கார் இல்லையா நம்முடைய சனி பகவான். இவரை வணங்கிதான் மங்களம் பெறுகின்றார் நள சக்கரவர்த்தி. இந்த ஆலயத்தின் அமைப்பில் சனி பகவான் சன்னதி மகாலட்சுமிக்கு சன்னதிக்கு பக்கத்துல இருக்கு, குபேர முலையில் இருக்கின்றார். அதனால இவரை வணங்கினால் அப்படியே குபேர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய செல்வ வளம் என்பது நமக்கு கண்டிப்பா இருக்கும். சிவபெருமானுடைய அந்த நவக்கிரகங்களும் அவனின் தொண்டர்கள் ஒரு ஒரு ஆலயத்திலையும் பொதுவாக பெரும்பாலும் ஒரு ஒரு திசையில தானே இருப்பாங்க. அப்படி சனி பகவானுடைய திசை அந்த நவகிரகங்களை பார்த்தீங்கன்னா அவருக்கான திசை மேற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயமும் மேற்கு நோக்கி இருக்கின்றது. அதனால சனி தோஷமா பயப்படவே வேணாம். ஏன்னா நம்ம அவரை பார்த்து பயப்படுறோன்னு அவரே மனசஞ்சலப்பட்டு இறைவனை வணங்கியதால் இந்த ஆலயத்தில் அவர் அனுகிரகமூர்த்தியாக மட்டும்தான் இருக்கின்றார். அக்னி பகவான் வணங்கியதால் அக்னி குளம்னு பேர். அக்னி வணங்கியதால் சிவபெருமானே ஒரு அக்னி இல்லையா, அக்னியை விட அவருக்கு சக்தி அதிகம். அதனால சிவந்த திருமேனியா காட்சி கொடுத்தாராம் அக்னிக்கு. அதனால அக்னிபுரீஸ்வரர் அப்படின்ற நாமம். இந்த ஆலயத்து இறைவன் அந்த பானம் சின்னதாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் சிவப்பு நிறம் கலந்ததாக கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அக்னி ஸ்வரூபத்தில் இறைவன் இருக்கார். அதனால உடல் உஷ்ண உபாதைகள் கொண்டிருப்பவர்கள் வந்து வணங்கினால் அக்னிபுரீஸ்வரரும் மிருதுபாத நாயகியும் நமக்கு எல்லா வளத்தையும் அருளுவார்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் kadavul tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavul tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.